எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 52. இங்கு இல்லை என்றேனோ ததி பாண்டனை போலே. இந்த Krishna அவதார கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். ஒரு சமயம் Krishna வெண்ணெய் திருடினான். கோபியர்களிடம் மாட்டிக்கொண்டான். கோபியர்கள் அவனை துரத்தி வந்தார்கள். பிறகு யசோதா தாயிடம் புகார் கூறினார்கள். Krishna ஐ தேடி யசோதா துரத்தி வந்தாள். Krishna ததிபாண்டன் என்ற நண்பன் வீட்டிற்குள் நுழைந்தான். ததிபாண்டன் ஆயர்பாடியில் தயிர் விற்கும் ஒரு இடையர் குலத்தை சேர்ந்தவன். ததிபாண்டனின் வீட்டில் பெரிய பெரிய பானைகளில் தயிர் ஊற்றி வைக்கப்பட்டிருக்கும். காலையில் அனைத்தையும் விற்றுவிட்டு மாலையில் காலி பானைகளை அலம்பி வைத்திருப்பான். அப்படி ஒரு பெரிய காலியான தயிர் பானைக்குள் கண்ணன் மறைந்து கொண்டான். Krishna மறைந்திருப்பதை ததிபாண்டன் பார்த்து விட்டான். பிறகு Krishna கேட்டுக்கொண்டான், என் அம்மா வந்தா என்னை காட்டிக் கொடுத்து விடாதே என்று கெஞ்சினான். ததிபாண்டனும் சரி என்று சொல்லி பானையை மூடி அதன் மேல் அமர்ந்து கொண்டான். Krishna ஐ எல்லா இடத்திலும் தேடிவிட்டு யசோதா ததிபாண்டன் வீட்டிற்கு வந்தாள். Krishna இங்கே வந்தானா என்று கேட்டாள். அதற்கு ததிபாண்டன் இல்லையே என்று சொன்னான். யசோதாவும் அதை கேட்டு போய்விட்டாள். யசோதா போன பின்பு ததிபாண்டன் பானையிலிருந்து இறங்கவே இல்லை. உள்ளே Krishna ருக்கு மூச்சு முட்டியது. தனது புல்லாங்குழலால் தட்டு தட்டு என்று தட்டினான். அப்போது ததிபாண்டன் சொன்னான், உன்னை வெளியில் கொண்டு வர வேண்டுமென்றால் ஒரு நிபந்தனை, நீ எனக்கு மோட்சம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு Krishna, மோட்சம் கேட்கும் முறையா இது? நான் ஏதோ ஆடு மாடு மேய்ப்பவன், குழல் ஊதுபவன், வெண்ணெய் திருடி உண்பேன், வேறு எனக்கென்ன தெரியும் என்று கேட்டான் Krishna. அதற்கு ததிபாண்டன், பூதனையை, சடகாசுரனை, கேசியை கொன்றவன் நீ, காளிங்க நர்த்தனம் ஆடியவன், கோவர்தனத்தை குடையாக பிடித்தவன், உன்னை நான் அறிவேன் Krishna, மோட்சம் கொடுப்பேன் என்று உறுதியளித்தால் மட்டுமே வெளியில் விடுவேன் என்று கூறினான் ததிபாண்டன். உடனே Krishna உம் சிரித்துக்கொண்டு சரி என்று உறுதியளித்தான். பிறகு வைகுண்டத்தில் இருந்து ஒரு தேர் வந்தது. ததி பாண்டனை மட்டுமல்ல, Krishna ஒளிந்த பானையும் சேர்த்து வைகுண்டம் கொண்டு போனார்கள். வைகுண்டம் போனால் இப்போதும் அந்த பானையை பார்க்கலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், ததி பாண்டன் போல் எம்பெருமானின் நன்மைக்காக நான் பொய் கூறினேனா?
நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அப்போது ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், இந்த கதை மிகவும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று ஆவலுடன் கேட்டார். திருக்கோளூர் பெண் பிள்ளையும் என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ததிப்பாண்டன் போல் பகவானை அறிந்து கொண்டு தினம்தோறும் அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.